ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து வெண்பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். வெண்பொங்கலுக்கு முதல்ல வந்து நான் வறுத்து எடுத்துக்கிறேங்க. நீங்கள் வறுத்து எடுக்கும்போது கொஞ்சம் நெய் சேர்த்து வறுத்தெடுங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்கள் வீட்டுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் ஆல்ரெடி வந்து சேனலில் ஃபுல் வீடியோ வந்து போட்டிருக்கேங்க. அதில் வந்து நான் வந்து நெய் விட்டு வறுத்து போட்டிருக்க மாட்டேங்க. அதனால தாங்க இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேன். நான் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்போதுமே கடைசியாக உப்பு இருக்கான்னு மட்டும் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நான் எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு உப்பு இருக்கான்னு பார்க்காம விட்டேங்க. சாப்பிட்றப்ப தான் தெரிஞ்சுது அரை உப்பு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, சாம்பார் கொஞ்சம் அதிகமாக ஊற்றி சாப்பிட்டோங்க, அதனால் உப்பு வந்து பெருசாக தெரியலைங்க. நீங்கள் கொஞ்சம் உப்பு நிறையா சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. வாயில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்னென்னு பாருங்கள். இப்போ நான் வந்து போன டைமில் நான் இஞ்சிலாம் சேர்த்துக்கவே இல்லைங்க. ஏன்னா என்கிட்ட அப்போ இஞ்சி இல்லை, அதனால் நான் சேர்த்துக்கலைங்க. இப்போ இஞ்சி இருந்துச்சுங்க, அதனால் சேர்த்துருக்கேங்க. இந்த டைமு நல்லா இஞ்சியெல்லாம் சேர்த்து ஃப்ரை பண்ணி இது பண்ணுறப்போ சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த நெய் வாசம் சாப்பாட்டில் கிண்டுறப்போ அவ்வளோ எம்மியாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு நெய் பிடிக்கலைன்னா கோல்டு வின்னர் எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குங்க.